முருகாசரணம். கந்தனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வணக்கம் மக்களே. இன்றைக்கி சுயம்பு ஸ்ரீ மோட்டூர் முருகன் திருக்கோயிலோட சிறப்பு அம்சங்களை தான் பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா சுவாமி சுயம்பு மூர்த்தியாகவே இருக்கார். குழந்தைக்குன்னே உருவான சாமி. ஸோ இதை பற்றி நம்ம இன் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதல்ல மோட்டூர் முருகனுடைய பாதங்களையும் மற்றும் சக்தி குருசாமிங்களோட பாதங்களையும் வணங்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கோயிலோட சிறப்பம்சம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எதுக்காக போகணும் அப்படின்னு சில நிறைய பேர்த்துக்கு சில டவுட்ஸ் எல்லாம் இருக்குது. அதை நான் சொல்கிறேன். குழந்தை இல்லாத இருக்கவங்க, ரொம்ப ரொம்ப வருஷமாக ஆஸ்பத்திரி, நிறையா வைத்தியசாலைகள் சென்று அவங்களுக்கு எதுவும் தீர்வு கிடைக்கல, குழந்தை இல்லைன்னு ரொம்ப வருஷமாக ஏங்கிட்டு இருக்காங்க, எதிர்பார்த்துட்ருக்கீங்க, திருமண தடையாக இருக்கவங்க, பெண் குழந்தை இருந்து ஆண் குழந்தை இல்லைன்னு சொல்லி இருக்கிறவங்க, அல்லது தொழில் பிரச்சனை, அல்லது பெண் குழந்தை இருக்குது சாமி ஆண் குழந்தை இல்லை அப்படின்னா ஆண் குழந்தைய முருகர் இங்கே தராரு, பெண் குழந்தை கேட்டால் பெண் குழந்தையும் தராரு. மற்றும் எந்த விதமான சகல பிரச்சனைக்கும் மோட்டூர் முருகனை வணங்கலாம். நம்ம ஒரு முறை போயிட்டு வந்தாலே கண்டிப்பாக நன்மைகள் நடக்குது. நம்பிக்கையோடு போங்க. இந்த திருக்கோயிலுக்கு பல்வேறு மாவட்டங்கள்லேருந்து வராங்க. குறிப்பாக பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர், மதுரை, தூத்துக்குடி, விருதுநகர், சென்னை இருந்து வராங்க. அதேமாதிரி வெளிமாநிலங்களிருந்து வராங்க. குறிப்பாக பார்த்திங்கன்னா கர்நாடகா, கேரளா, ஆந்திரா என்ன பல்வேறு மாநிலங்கள்லேருந்து ஒவ்வொரு மாதமும் அமாவாசைக்கு வராங்க. இவர் மிகவும் சக்தி வாய்ந்த மோட்டூர் முருகன். ஒரு முறை நீங்கள் தரிசித்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நன்மைகள் நடக்கிறது நீங்களே கண் கூட பார்க்கலாம். இந்த கோயிலுக்கு எப்படி போகணும்னு நான் ரூட் சொல்கிறேன். Salem bus stand, new bus stand வந்துடணும். நியூ பஸ் ஸ்டாண்டு வந்தீங்கன்னா மேட்டூர் போகிற வண்டியில் ஏறிக்குங்க. காமனேரி ஸ்டாப்பில் இறங்கிக்கணும். நீங்கள் கண்டக்டர் கேளுங்க, காமனேரி பஸ் ஸ்டாப்பில் நிற்குமான்னு. ஸோ சேலம்லேருந்து காமனேரி பார்த்தீங்கன்னா 23 கிலோமீட்டர் வருது. ஸோ நீ காமனேரி ஸ்டாப் வந்த உடனே அங்கேருந்து ஆட்டோ, மினி வேன் வந்து இருக்குது. நீங்கள் மோட்டூர் முருகன் கோயிலுக்கு போகணுன்னு சொன்னீங்கன்னாவே அவங்க ஷேர் ஆட்டோ மாரி இருக்குது, அவங்க கூட்டிகிட்டு போவாங்க. நான் நம்பர் டிஸ்கிரிப்ஷன்லேயும் தரேன், இந்த ட்ராவல்ஸ் நம்பரு இது ஸ்க்ரீன்லேயும் போடுறேன், நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. கோயிலுக்கு போகும்போது இந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா அவங்க வந்து உங்களை பிக்கப் பண்ணிக்குவாங்க. ஸோ காமனேரியிலேருந்து மோட்டூர் முருகன் கோயிலுக்கு போகிறதுக்கு 6 கிலோமீட்டரு டிஸ்டன்ஸ் இருக்குது. இப்போ அப்ராக்சிமேட்டாக 10லேருந்து 15 நிமிஷம் ஆகும். வெளியூர்லேருந்து வரவங்களுக்கு குளியலறை, பாத்ரூம் என அனைத்து வசதிகளும் இங்கே இருக்குது. ஒவ்வொரு அமாவாசை அன்றைக்கும் காலையில் 7 மணிக்கெல்லாம் கோயிலுக்கு வந்துடுங்க.
கோவில் போன உடனே டோக்கன் போட்டுருங்க. டோக்கன் பார்த்திங்கன்னா மடிப்பிரசாதத்துக்கும் அருள்வாக்குக்கும் டோக்கன் தருவாங்க. ஏன் டோக்கன் போடணுன்னா வெளியூர்லேருந்து வெளி மாவட்டம்லேருந்து வரவங்க சீக்கிரமாக மடிப்பிரசாதமும் அருள்வாக்கும் கேட்டுட்டு அவங்க ஊருக்கு போயிடலாம். ஸோ டோக்கன் பிரகாரம் தான் அவங்க அலோவ் பண்ணுவாங்க. இந்த டோக்கன் மடிப்பிரசாதம் வந்து யார் வாங்கணுன்னா குழந்தை இல்லாதவங்க, பெண் குழந்தை வந்து ஆண் குழந்தையில் வேண்டுபவர், இல்லை ஆண் குழந்தை இருந்து பெண் குழந்தை வேண்டுபவர்களுக்கு மடிப்பிரசாதம் வாங்கிக்கலாம். இல்லை இரண்டாவது குழந்தைக்கு எதிர்பார்க்கிறவங்களும் வாங்கிக்கலாம். இது மடிப்பிரசாதம். திருமண தடையாக இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா சக்தி குருசாமிகிட்ட நம்ம ஜாதகத்தை கொடுத்து அவர் மோட்டூர் முருகனோட மடியில் வச்சு பூஜித்து தருவார். ஜாதகங்களில் எந்த தோஷங்கள் சகல தோஷங்கள் இருந்தாலும் அவர் நிவர்த்தி செய்து திருமணம் கை கூடுறதுக்கு அவர் நமக்கு உதவுறாரு. இந்த மடிப்பிரசாதம் எப்படி வாங்கணும், எப்படி சாப்பிட்ணுன்னு நான் சொல்கிறேன். சாமி மடிப்பிரசாதம் வந்து வாழைப்பழமும் எலுமிச்சங்கனியும் தருவார். வாழைப்பழம் அங்கேயே கணவன் மனைவி இரண்டு பேரும் ஆளுக்கு பாதியாக சாப்பிட்றணும். எலுமிச்சங்கனியை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து மூணாவது நாள் ஜூஸ் போட்டு சாப்பிட்ணும். குறிப்பாக மனைவி மட்டும் சாப்பிட்ணும், கணவர் சாப்பிடக்கூடாது. இது மாதிரி 3 அமாவாசை தவறாமல் போய் மடிப்பிரசாதம் வாங்கி சாப்பிட்ணும். வாங்கி சாப்பிட்டிங்கன்னா குழந்தை வரம் நிச்சயம், குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். எப்படி சொல்கிறேன்னா, நானே ஆல்ரெடி 2 முறை போயிருக்கேன். இது 3வது முறை நான் மடிப்பிரசாதம் வாங்கிட்டு வந்திருக்கேன். சாமியும் அருள்வாக்கில் எங்களுக்கு நல்லா நல்லா சொல்லியிருக்காரு, சீக்கிரம் வந்துடுன்னு. ஸோ நாங்களும் ஆவலோடு எதிர்பார்த்துட்ருக்கோம். அது இல்லாமல் ஏற்கனவே மடிப்பிரசாதம் சாப்பிட்டீங்க, ஒவ்வொரு மாதமும் குழந்தை உருவான பிறகு அவங்க வந்து பால் சாப்பிட்டு போகிறாங்க. கண் கூட நாங்கள் எங்கள் கண் முன்னாடியே நிறைய பேரை நாங்கள் பார்த்துருக்கோம். மடிப்பிரசாதம் சாப்பிட்டு குழந்தை உருவாயிடுச்சுன்னா நம்ம அடுத்த மாதம் பால் சாப்பிட போகணும். ஏன் பால் சாப்பிட போகணுன்னா, குழந்தை உருவான குழந்தைக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் நல்லபடியாக அதை வளர்ந்து சுகப்பிரசவம் ஆகிற வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கிறதுக்காக சுவாமி முருகனிடம் அபிஷேகம் செய்த பாலை தான் நமக்கு கொடுக்குறாங்க. அதை கண்டிப்பாக நம்ம வாங்கி சாப்பிட்ணும். மொதல் மாதம் வர முடியாதவங்க கணவர் வந்து அந்த பாலை வாங்கிட்டு போய் பால் அபிஷேகத்தை அந்த பாலை வாங்கிட்டு போய் அவங்க மனைவிக்கு கொடுக்கலாம். 3வது மாதம் 4வது மாதம் கூட கோயிலுக்கு வரலாம்.
அதேமாதிரி கோவிலில் அருள்வாக்கும் சொல்கிறாங்க. ஒவ்வொரு அமாவாசை அன்னைக்கும் அருள்வாக்கு சொல்கிறாங்க. மற்ற நாட்களில் பார்த்திங்கன்னா கல்கோடு பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு அமாவாசைக்கும் அன்னதானம் உண்டு. மடிப்பிரசாதம் சாப்பிட்றவங்க மட்டும் காலையில் சாப்பிடாம போகணும். உபவாசம் இருந்து மடிப்பிரசாதம் வாங்கின பிறகு நம்ம அன்னதானம் சாப்பிட்ணும். அது முன்கூட்டியே நம்ம சாப்பிடக்கூடாது. அப்போ தான் சாமி சொல்லியிருக்காரு, அப்போ தான் நம்ம கர்ம வினைகளெல்லாம் குறையும்னு. இது போன்ற எந்த பிரச்சனை இருந்தாலும் மோட்டூர் திருக்கோயிலுக்கு போங்க. அமாவாசை மட்டும் இல்லாமல் மற்ற நாட்கள் போகணும்னு நினச்சிங்கன்னா செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு கோயில் திறந்திருக்கும். அதேமாதிரி கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி கோவில் நிர்வாக நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஸ்க்ரீன்லேயும் போடுறேன். நீங்கள் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டுட்டு, சாமி இந்தமாரி நான் கல்கோடு பார்க்க வரேன், இந்த பிரச்சனை இருக்குது, இது மாதிரி எதுனாலும் நீங்கள் அவங்கள்ட்ட ஃபோன் பண்ணி கேட்டிங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி முன்னெச்சரிக்கையாக அவங்களும் ஏற்பாடு பண்ணி வச்சுருவாங்க. அதுமாரி உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளும் சரியாயிடும். உங்களுக்கு இது மேலே தகவல்கள் வேணும், இந்த கோயிலுக்கு எப்படி போகணும், எது மாதிரியான ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் இருக்குது, இது போன்ற நிறைய தகவல்கள் தேவைன்னா நான் கோயிலோட நம்பர் தரேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே அவங்க டீட்டெயிலாக சொல்லுவாங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்ற பழமொழிக்கேற்ப நான் கோவிலுக்கு சென்று எந்த இன்பத்தை பெற்றனோ அதே இன்பத்தை அனைவரும் பெற வேண்டும் மோட்டூர் முருகனிடம் சொல்லி நான் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மக்களை, இது போன்ற பயனுள்ள தகவல்களுக்கு என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.